கவிதை என்னுக்குள் வாழும் உன் மூச்சு. கவிதை என்னுக்குள் வாழும் உன் மூச்சு. வாழ்க்கை இப்போ வாடி போச்சு, உறவுகள் எல்லாம் பொய்யாய் போச்சு. காட்டு மூங்கில் என்னை பார்த்து கனவில் வந்து சோகம் இசைக்குது. சங்கீதம் என் காதில் சாவின் மணி போல் சங்காய் கேக்குது. கடுங்கோடை ஆனாலும் கார்காலம் வந்தாலும் மழைவெள்ளம் புரண்டாலும் என் நெஞ்சில் ஈரம் இல்லை. அன்புக்கு எல்லை இல்லை, வானத்துக்கும் முடிவு இல்லை. தண்ணீரில் மீன் வாழும் கண்ணீரை தெரியாது. கண்ணீரில் காதல் வாழ்ந்தால் யாருக்கு புரியாது. உன் பார்வையில் பசி மாறும், வார்த்தையில் உயிர் வாழும். என் காயங்கள் எல்லாம் உன் முடிகோதலால் ஆறிப்போகும். இளங்காற்று போலே என்னுக்குள் வாழும் உன் மூச்சு. நீ இல்லாமல் போனால் என்னாகும் என் மூச்சு. வாழ்க்கை இப்போ வாடி போச்சு, உறவுகள் எல்லாம் பொய்யாய் போச்சு. காட்டு மூங்கில் என்னை பார்த்து கனவில் வந்து சோகம் இசைக்குது. சங்கீதம் என் காதில் சாவின் மணி போல் சங்காய் ஒலிக்குது. கடுங்கோடையானாலும் கார்காலம் வந்தாலும் மழைவெள்ளம் புரண்டாலும் என் நெஞ்சில் ஈரமில்லை. அன்புக்கு எல்லை இல்லை, வானத்துக்கும் முடிவு இல்லை. அன்புக்கு எல்லை இல்லை, வானத்துக்கும் முடிவு இல்லை. தண்ணீரில் மீன் வாழும் கண்ணீரை தெரியாது. கண்ணீரில் காதல் வாழ்ந்தால் யாருக்கு புரியாது. கண்ணீரில் காதல் வாழ்ந்தால் யாருக்கு புரியாது. உன் பார்வையில் பசி மாறும், வார்த்தையில் உயிர் வாழும். உன் பார்வையில் பசி மாறும், உன் வார்த்தையில் உயிர் வாழும். என் காயங்கள் எல்லாம் உன் முடிகோதலால் ஆறிப்போகும். இளம் காற்று போலே என்னுக்குள் வாழும் உன் மூச்சு. நீ இல்லாமல் போனால் என்னாகும் என் மூச்சு. என் காயங்கள் எல்லாம் உன் முடிகோதலால் ஆறிப்போகும். இளங்காற்று போலே என்னுக்குள் வாழும் உன் மூச்சு. நீ இல்லாமல் போனால் என்னாகும் என் மூச்சு. நீ இல்லாமல் போனால் என்னாகும் என் மூச்சு. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கவிதைகளின் ரசிகர்கள் என்பதை அடையாளப்படுத்த முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்பேன்.